இந்த விருச்சகத்துக்கு பன்னெண்டு ராசியில விருச்சகம் வித்தியாசமான ராசி, வேறுபாடான ராசி, பல எண்ணற்ற பல சமுதாயத்துல எதிர்கொள்ளக்கூடிய ராசி. எது வந்தாலும் பார்த்து இருக்கக்கூடிய பாவகத்துல முதல் பாவமா இருக்கிறது விருச்சகம். பெரிய பெரிய தலைவர்களா இருக்கிறது விருச்சகம், யோகிகளா இருக்கிறது விருச்சகம், ஞானியா இருக்கிறது விருச்சகம், ஆராய்ச்சியா இருக்கிறது விருச்சகம். பாத்தீங்களா? அப்ப பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இவங்களுக்கு குரு அதிசாரத்துல எப்படி இருக்கும்? அப்ப கண்டிப்பா அபாடி ரொம்ப நாள் ஆயிடுச்சுப்பா, நம்ம ஏழரை முடிஞ்சிருச்சு, நீங்க ஏழரை முடிஞ்சிருச்சு, எட்டரை முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ஆனா என் பையனுக்கு கல்யாணம் தான் ஆகலை. கொஞ்சம் பாருங்க, பூர்வ புண்ணியத்தை மட்டும் பாருங்க. ரொம்ப நாளா கல்யாணம் ஆகலைன்னா பூர்வ புண்ணியத்தை பாருங்க. அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும்னா, திருமணஞ்சேரியில போய் ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் உட்காருங்க. திருமணஞ்சேரியில ஒரு நாற்பத்தெட்டு நாள் உட்காருங்க. இல்லைன்னா பள்ளியற பூஜை முத முதல்ல நடக்கக்கூடிய உத்தரகோசமங்கையில நாற்பத்தெட்டு நாள் உட்காருங்க. இல்ல திருவேள்விக்குடின்னு ஒரு கும்பகோணத்துக்கிட்ட இருக்கு, அதுல நாற்பத்தெட்டு நாள் உட்காருங்க. கொஞ்சம் வித்தியாசமா போவோமே. ஒரு மண்டலம் உட்கார்ந்து அவருக்கு திருமணம் எனக்கு நடக்கணும், இதை விட்டு நான் போக மாட்டேன்னு ஆணித்தரமா நம்பிக்கையோட வழிபடுங்க, நம்பிக்கையோட தரிசனம் பண்ணுங்க, நம்பிக்கையோட பிரதர்சனம் பண்ணுங்க. கண்டிப்பா உறுதியா நடக்கும். அப்ப ஏன்னா நிறைய பேர் விருச்சகத்துக்கும் கும்பத்துக்கு தான் கேட்கறாங்க. அதனாலதான் சொல்றேன், விருச்சகத்துல கண்டிப்பாக இருக்கக்கூடியவங்க போராட்டம் நெகட்டிவ் தான், எப்போதுமே கன்ஃபியூஸ் நெகட்டிவ் தான், எப்போதுமே அடமண்டு ஒண்ணுமே திருத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க. எதை எடுத்தாலும் கோபம், எதை எடுத்தாலும் வேகம், இது எல்லாம் உங்க வளர்ச்சியை கெடுக்கக்கூடியது. இதை விட இன்னொரு முக்கியமானது இருக்கு தெரியுங்களா? இதை விட முக்கியமானது மருத்துவ செலவு. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு ஆப்ரேஷனாவது ஒரு சர்ஜரி இல்லாம இருக்காது. சித்திரகுப்தன் கூப்பிடம் தொட்டிக்கு அது நூறு வயசா இல்ல நூத்தி இருபது வயசான்னு எனக்கு தெரியாது, சித்திரகுப்தனுக்கு தான் தெரியும். ஆனா ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் சர்ஜரி நடக்காம இருக்காது விருச்சகத்துக்கு. போதுமா? அப்ப இதெல்லாம் தவிர்க்கணும் நம்ம. அப்ப இதெல்லாம் தவிர்க்கணும்னா நம்ம என்ன செய்ய வேண்டும்?
இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வரக்கூடிய குரு அதிசாரத்துல என்ன செய்யணும்? நல்லது செய்வோம், பூர்வ புண்ணியத்தை செய்வோம், கோபத்தை தவிர்ப்போம், அம்மா கிட்ட பாசமா நடந்துக்கிடுவோம், வெளிநாட்டு பொண்ணு வந்தா விபரீ விபரீதம் இல்லாம வில்லங்கம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிடுவோம். இதெல்லாம் நல்ல எண்ணங்கள். வெளிநாட்டுல வாழ்வோம், என்னதான் இருந்தாலும் வெளிநாட்டுக்குரிய இடம் தானே அது. அப்ப ஒன்றாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பாத்தீங்களா? உங்க ராசி அஞ்சாம் இடத்தை, உங்களுடைய அஞ்சாம் இடம், உங்க ராசி வந்து உங்க ராசி அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அதுக்கடுத்தது மூணாம் இடத்தை ஏழாம் பார்வை. மூணாம் இடத்தை உங்க ராசிக்கு மூணாம் இடம் மகரத்தை ஏழு, பிரச்சனையே இல்லை. ஏழரை முடிஞ்சிருச்சு, ஜென்மச்சனி முடிஞ்சிருச்சு, கண்டச்சனி முடிஞ்சிருச்சு, பாதச்சனி முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்ப மூணாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கும்போது மனைவி மூலம் வருமானம், மனைவி மூலம் செல்வாக்கு, மனைவி மூலம் அதிகாரம், மனைவி மூலம் ஆலோசனை எல்லாமே வரும் இல்லையா? அதுக்கடுத்தது அஞ்சாம் இடத்தை ஒன்பதாம், இது ரொம்ப சிறப்பான பார்வை. அஞ்சாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை மிக மிக சிறப்பான. ஏன்னா அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணியம், அஞ்சுங்கிறது கலைகள், அஞ்சுங்கிறது அறிவு, அஞ்சுங்கிறது புத்திர பாக்கியம், அஞ்சுங்கிறது ஜென்மம். அப்ப அஞ்சாம் இடத்தை யார் பார்க்கிறா? தகப்பனார் பார்க்கிறார், பாக்கியாதிபதி பார்க்கிறார், தர்மம் பார்க்குது, நேர்மை பார்க்குது. அப்ப பார்க்கும்போது என்ன ஆகும்? இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும், இன்னும் கொஞ்சம் அதிகமான எண்ணங்கள், அதிகமான நன்மைகள், அதிகமான நன்மைகள், அதிகமான பெனிஃபிட். வேலை கிடைக்கலையா, வெளிநாடு போகணுமா, பாஸ்போர்ட் எடுத்தாச்சா, மருத்துவ குறையுதா, மருத்துவ செலவு குறையுதா, அம்மாவுக்கு நல்லா இருக்குதா, இது மூலம் அம்மாவுக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சந்திரன் நீச்சம், பாக்கியாதிபதி நீச்சம், அதுதான் முக்கியம். உங்க ராசிக்கு பாக்கியாதிபதி அப்ப எல்லாத்தையும் கொடுக்கிறவர், எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். இப்ப குரு ஐயப்பன் கோயில் போறாரு, பெரும்பாதையில நடந்து போறாரு, ஏதோ முள்ளு குத்தி கால் வலிச்சிருச்சு, நடக்க முடியல. அப்புறம் அவரே நடக்க முடியலன்னா பாதை எப்படி காட்டுவாங்க? பெரும்பாதை எப்படி தெரியும்? அதே மாதிரி பாக்கியத்தை அனைத்து பாக்கியமும் கொடுக்கக்கூடியவரே என்ன ஆகிறாரு? நீச்சமாயிறாரு. நீச்சமாகிறது முக்கியம் இல்லை, அதுல விசாக நட்சத்திரத்துல நீச்சமான பிரச்சனை இல்லையே. அனுசத்துல இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. கேட்டையில இருந்தாலும் ஒரு பிப்டி பர்சன்ட் ஒண்ணு சமாளிச்சிடலாம். அனுசத்துல இருந்தா ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனாலதான் உங்க ஜாதகத்துல குரு எங்கே, சனீஸ்வரர் எங்கே, சந்திரன் எங்கே, லக்னாதிபதி எங்கே, ஸ்தான பலமா, பார்வை பலமா, திக்கு பலமா, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுங்க. அப்படியெல்லாம் பண்ணி வந்தா நிச்சயமாக விருச்சக ராசிக்கு இந்த பதினெட்டு பத்துல வரக்கூடியது ஒரு நல்ல, ரொம்ப குழந்தை இல்லையா, ரொம்ப நாளா குழந்தை இல்லையா, நடந்திருக்கும் குழந்தை பாக்கியம். அது ஐவிஎஃப் போனாலும் சரி, இல்லை நீங்க ஐவிஎஃப் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எலிஜிபிலிட்டி உண்டுங்க. எலிஜிபிலிட்டி உண்டு. போதுமா? அவ்வளவுதான். கண்டிப்பாக முருகன் வழிபாடு, கிருத்திகை வழிபாடு, தொழிலுக்கு வெளிநாடு போறது கால பைரவர் வழிபாடு, குறிப்பாக வடக்கு முகமுள்ள அம்பிகை அம்பிகை வழிபாடு, இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.